இந்த பூக்களை வளர்த்தால் அதிர்ஷ்டம் பெருகும், மருத்துவ பயன்களும் ஏராளம். என்ன பூன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது இளவரசி மலர்கள்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகிய பல நிற மலர் தாவரத்தை இது குறிக்கிறது. ஒவ்வொரு நாட்டிலையும் வேறு பெயர்களால் வந்து அழைக்கப்படுகிறது. தமிழில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இளவரசி மலர் என்று அழைக்கப்படுவதற்கான காரணம் கண்ணை கவரக்கூடிய அழகும் மென்மையும் வந்து இளவரசி போல இருக்கிறதாலேயா இருக்கிறதா. அதாவது மலர் நீல ஊதா நிறம், உயரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1.5 முதல் 4 மீட்டர் வரை வளரக்கூடும். இலைகள் பார்த்தீங்கன்னா இருபுறமும் மெல்லிய உள்ளம் கொண்ட ஒரு பசுமை இலைகள்னு சொல்லலாம். வெப்பமான காலநிலைகளில் வந்து வருடம் முழுவதும் பூக்கும். அப்போது வந்து முற்றிலும் வந்து செடிக்கே ஊதா நிற ஒளி மிளிரும் என்று சொல்லலாம். இப்போ வாங்க மலரின் பயன்பாடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் தோட்டம் மற்றது வீட்டு வாசல்ல அலங்கார செடியாக பெரிதும் வந்து பயன்படுத்தப்படுகிறதா. விழாக்களுக்கு வந்து பறித்து அலங்காரம் மாலைகள் அதற்கெல்லாம் வந்து பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூச்சிகளுக்கு ஈர்ப்பான வாசனை இல்லாதது. ரோயல் பிரின்சஸ் எனும் பெயரில் சில நாடுகளில் வந்து அரச மரபின் அடையாளமாகவும் பயன்படுத்தப்படுகிறதா. வீட்டு தோட்டத்தில் வந்து வளர்த்தால் இடைவெளி கொடுத்து வளர செய்ய வேண்டும். அடிக்கடி வெட்டி வடிவமைக்கப்படலாம். காற்றோட்டம் உள்ள இடத்துல வைக்கலாம். மண் ஈரமாக இருக்கணும். இது வந்து இந்தியா, இலங்கை, பசிபிக் தீவுகள், கவாய், அமெரிக்கா, பிரேசில் போன்ற வெப்பமண்டல நாடுகள்லாம் அதிகமாக காணப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமந்தி மலர். சாமந்தி மலர் பார்த்தீங்கன்னா பொதுவாக பல்வேறு நிறங்களில் வந்து காணப்படுகிறதா. மஞ்சள், ஆரஞ்சு, சாம்பல் மற்றது வெள்ளை ஆகியவை வந்து அடங்கும். சூரிய வெளிச்சம் நன்றாக கிடைக்கும் இடங்களில் இதை வந்து நன்றாக வளரும்னே சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா வறட்சியான நிலத்திலையும் வளரக்கூடியது. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 6 அடி உயரம் வரை வளரக்கூடியது. ஒவ்வொரு பூக்கும் வந்து 5 முதல் 15 நாட்கள் வரை உயிர் இருக்கும். மலர் மிகவும் வந்து மென்மையானது. சில வகைகளில் மட்டும்தான் மனமுடையது. ஒவ்வொரு மலரும் பார்த்தீங்கன்னா அடர்த்தியான இதழ்களை கொண்டிருக்கும்னே சொல்லலாம். மற்றது அலங்காரம், மற்றது பூஜை. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா சாமந்தி மலர் வந்து திருவிழாக்கள், விழாக்கள், வீட்டு பூஜை மற்றது கோவில் பூஜைகளில் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறதுன்னே சொல்லலாம். மற்றது திருமண அலங்காரங்கள், தோரணங்கள், கல்லறைகள் இதுக்கெல்லாம் வந்து பயன்படுத்தப்படுகிறதுன்னே சொல்லலாம். மருத்துவ பயன்களை பற்றி பார்த்தீங்கன்னா இந்த மலரின் சாற்றில் வந்து கிருமி நாசினி தன்மை இருக்கிறதாம். காய்ச்சல், தோல் நோய்களுக்கு வந்து புழுங்கிய பூவை கொண்டு மருந்து தயாரிக்கப்படுகிறதாம். கண் தொற்றுக்களுக்கு வந்து மலர் பச்சையாக அல்லது சாறாக வந்து பயன்படுத்தப்படுகிறதாம். சாமந்தி மலர் பார்த்தீங்கன்னா அதன் அழகு, வாசனை பயன்கள் மற்றது அதன் சுலபமான பராமரிப்பு காரணமாகத்தான் இந்தியாவின் பசுமை வாழ்க்கையின் ஒரு அங்கமாக இருக்கிறதுனே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.